நண்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆலயம் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் என்ன ஒரு விசேஷம் கேட்டால், இறைவன் ஈசன் மகாலிங்க சுவாமி வரகுணபாண்டியன் என்கின்ற மன்னனின் பிரம்மகத்தி தோஷத்தை போக்கிய இடம். இதுவும் மிகப்பெரிய கோயில். பெருநல மாமுலையம்மன் சந்நிதி என்கின்ற திருநாமத்தோடு அம்பிகை இங்கே அருள்பாலிக்கின்றாள். மிக மிக அற்புதமான ஆலயம். இங்கே பிரம்மகத்தி தோஷம், ஜாதகத்திலே பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டவர்களுக்கு பரிகாரமானது செய்யப்படுகிறது. வேம்படி விநாயகர் இருக்கின்றார், வேம்படி முருகன் இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் பெருநல மாமுலையம்மன் என்கின்ற திருநாமத்தோடு மகாலிங்க சுவாமி என்னும் திருநாமத்தோடு எம்பெருமான் ஈசர் மிகப்பெரிய திருமேனியாக காட்சி தருகின்றார். அப்பேற்பட்ட மிகச்சிறந்த ஆலயம் திருவிடை.